ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள்லாம் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன ரெசிபி வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, மண் சட்டியில் சின்ன வெங்காயம் பூண்டு போட்ட புளிக்குழம்பு தாங்க. ரொம்பவே ஈஸியாக இந்த சம்மர் டைமில் நம்ம வந்து போனோன்னே ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு டிஷ்ஷு தாங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இதில் சின்ன வெங்காயத்தை நம்ம எதுக்கு சேர்க்குறோன்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அதோட பூண்டு வந்து ஜீரணத்தை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இந்த சம்மர் டைமில் ரொம்பவே நல்லது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு மண் சட்டி வச்சு மண் சட்டி நல்லா சூடானதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நல்லெண்ணெய் சேர்த்து தேவையான அளவு வெந்தயம், தேவையான அளவு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். எண்ணெய் சேர்ந்து நல்லா பொரிஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தா குழம்பு ரொம்பவே மணமாக இருக்கும், அதனால் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்க விடலாம். வெங்காயத்தோட ஸ்மெல்லு போய் நல்லா வதங்கட்டும். அது நல்லா இந்த சம்மர் டைமில் நம்மளுக்கு போனோன்னே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. 5 நிமிஷம் வேலை தான். கிச்சனுக்கு போனோமா, ஒரு குழம்பு வச்சோமா, ரெடி பண்ணிவிட்டு வந்துடலாம். அதோட நம்ம நறுக்கி வச்சுருக்க மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும் பொன்னிறமாக. இது வதங்குற வர தேவையான அளவு ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு வந்து நம்ம புளியை நல்லா ஊற வச்சு தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிருச்சு. அதோட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அதோட காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க, அதனால 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற வரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோடு நம்ம எடுத்து வச்சுருக்க புளி கரைசலை சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட வேண்டியதாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக செய்யலாங்க. உங்கள் வீட்டிலே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for your supporting. Tata, bye bye. அஸ்ஸலாமு அலைக்கும்.